ஆமென், ஆமென். Praise Lord. தேவ நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்றும் இல்லை, இப்போது வந்து நாங்கள் ஜெபத்தோட்டம் போயிட்டு வந்த ஒரு சில காரியங்களை ஷேர் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் அம்மா சொன்னாங்க. அதனால் எல்லா காரியத்தையும் இல்லை, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் காரியத்தில் இம்பார்ட்டண்ட்டான விஷயத்த மட்டும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஏவுதலை ஏசப்பா கொடுத்தாரு. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு டே போனதோட டாபிக் என்னென்னா, லைக் முழு கேம்போட டாபிக் உண்மையுள்ள ஊழியனே. ஸோ முதல்ல நாங்கள் போயிட்டு சரி ஓகே ஊழியக்காரங்க எப்படி உண்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நாங்கள் பார்த்தா அங்கே அப்படியே ஆப்போசிட்டாக இருந்துச்சு. அங்கே போன உடனே நீ உண்மையாக இருக்கணும் அப்படின்னு ஒன்றுமே சொல்ல, அவர் உண்மையுள்ளவர் அப்படின்றத தான் வந்து திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆமேன். அது ரொம்ப உண்மை. அவர் என்ன சொல்ல, உண்மையுள்ள தேவனாக அவர் இருக்கிறார், நம்ம கூடவே அவர் இருக்கிறார். ஆமேன். ஓகே, அப்போ வந்து முதல் நாள் நாங்கள் போகும்போது ஜாஷுவா பெரியப்பாவோட சர்மனில் சொன்னது என்னென்னா, உண்மை உள்ளவரும் உண்மை உள்ளவனும் கூட சேரும் போது அது வந்து ஒரு அபூர்வமான கூட்டணி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்ன சொல்ல, நிறைய ஊழியக்காரங்க இருக்காங்க, அதில் எத்தனை பேர் போலி எத்தனை பேர் உண்மை நமக்கு தெரியாது. ஆனால் உண்மை உள்ளவனும் உண்மை உள்ளவரும் சேரும்போது அது வந்து ஒரு அபூர்வமான ஒரு கூட்டணியாக இருக்கும். அநேக ஜனங்களுக்கு அது பயங்கர ஒரு பிளெஸ்ஸிங்காக ஒரு ஆசீர்வாதமாக அந்த ஒரு கூட்டணி இருக்கும். ஆமீன். ஸோ அது சொல்லும் போது சொன்னாங்க இந்த மாதிரி, என்ன சொல்ல, நம்ம அவர் நமக்கு முன்னாடி இருக்கும்போது என்ன சொல்ல, நமக்கு நல்லா இருக்கும். இப்போ நமக்கு முன்னாடி ஏசப்பா இருக்கிறாரு அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்கும். சரி, ஏசப்பா என் கூட இருக்கார், என் முன்னாடி இருக்கார் அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நம்ம அவர் முன்னாடி நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு வித்தியாசம் இருக்குது. அதாவது கடைசி என்ன சொல்ல, ஜட்ஜ்மெண்ட் டே அப்போது என்ன பண்ணுவோம், நம்ம அவர் முன்னாடி நிற்போம். அப்போது ஒரு மாதிரி மேக்ஸ் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி அவ்வளோ பயமாக இருக்கும் அப்படின்னு. அவர் நமக்கு முன்னாடி நிற்கும் போது நமக்கு எப்படி இருக்கான், ஜாலியாக இருக்கான், லைக் என்ன சொல்ல, நல்லா இருக்குது, ஏசப்பா நம்ம கூட இருக்கார் அப்படின்னு. ஆனால் நம்ம அவருக்கு முன்னாடி நிற்கணும் அப்படின்ற அந்த ஒரு சிந்தனையே வந்து அவ்வளோ ஒரு பயத்தை நமக்கு கொடுக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம என்ன பண்ணணும், உண்மை உள்ளவர்களாக உத்தமமாக நம்ம வாழணும். ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு டே மார்னிங்கோட சர்மனில் சொன்னாங்க. அப்போது ஒரு விஷயம், பேதுருட்ட போயிட்டு ஜனங்க வந்து சும்மா கேட்ட மாதிரி ஒரு தாட் மாதிரி பெரியப்பா சொன்னாங்க. அப்போ பேதுருட்ட போய் யாரோ ஒருத்தர் கேட்குறாங்களாம், இந்த மாதிரி எப்பா நீங்கள் இவ்வளோ பயங்கரமாக ஊழியம் செய்கிறீங்களே, ஒரே பிரசங்கத்தில் 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க, அடுத்த பிரசங்கத்தில் 5000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க, தபித்தா வந்து உயிரோடு எழும்புறா, இந்த மாதிரி இத்தனை அற்புதங்களை நீங்கள் செய்கிறீங்களே, இதில் உங்களுக்கு எது ரொம்ப ஃபேவரட்டான ஒரு அற்புதம், எது ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஊழியம் அப்படின்னு கேட்கும் போது பேதுரு சொல்லுவாராம், அதெல்லாம் இல்லைப்பா, நான் மறுதளிச்சக்கப்புறம் என் பின்னாடியே வந்து எனக்கு அவர் உண்மையில் ஒரு ஊழியத்தை செஞ்சார் பாருங்களேன், அந்த ஊழியத்தை தான் என்னை வந்து என்ன பண்ண முடியாது, என்னால் மறக்கவே முடியாது அப்படி சொல்லி சொன்னாராம். ஸோ நம்ம செய்கிற ஊழியங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க, இத்தனை பேர் ஆத்துமாக்கள் வராங்க, அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்குது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அவர் உண்மையில் நமக்கு ஊழியம் செய்கிறது அப்படின்றது வந்து அதோட ஒரு பெரிய ஒரு விஷயம். ஆமேன். ஸோ ரொம்ப அழகாக என்ன சொல்ல எல்லாத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி சில பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணது போல் அந்த ஊசியும் நூலையும் வச்சு ஒரு பெரிய சர்மனே வந்து பெரியப்பா எடுத்தார். ஸோ சத்தியமும் கிருபையும் ஒன்றோடு ஒன்று முத்தம் செய்யும் அப்படின்னு ப்ராவர்ப்ஸ் நீதிமொழிகளில் ஒரு வசனம் இருக்குது. பல வருஷமாக தெரியும் வசனம், ஆனால் அது வந்து சரி என்னமோ அப்படின்னு படிச்சுட்டு போனது தான். ஆனால் சத்தியமும் கிருபைக்கும் சத்தியமாக சம்மந்தமே இல்லை. இல்லை, சத்தியம்னா நீ தப்பு செய்கிற, இது சரி, இது பண்ணு, அதை பண்ணு. கிருபைனா சரி நீ பண்ணிட்டியா, சரி பரவாயில்ல மன்னிச்சிடுறேன் அப்படின்றது கிருபை. சத்தியத்துக்கும் கிருபைக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் அது ரெண்டும் சேர்ந்தவர் தான் நம்ம இயேசு கிறிஸ்து. அந்த ரெண்டுத்தையும் சேர்த்த இடம் வந்து சிலுவை. அவர் சிலுவையில் நமக்காக பலியாகும் போது தான் சத்தியம் என்னென்னா உன் பாவத்துக்கு தண்டனை உண்டு, கிருபை என்னென்னா உன் பாவத்துக்காக நான் மன்னிக்கிறேன் அப்படி சொல்லி அது ரெண்டுத்தையும் சேர்த்த அந்த ஒரு இடம் வந்து சிலுவை. அப்போ வந்து சத்தியம் வந்து ஊசி மாதிரி இருக்குது, கிருபை வந்து நூல் மாதிரி. ஸோ சத்தியத்தை சில சபையில் சத்தியத்தை மட்டும் பேசுவாங்க, நீங்கள் இது பண்ணுறது தப்பு, நீங்கள் இது செய்கிறது தப்பு அப்படின்னு ஊசி மாதிரி அப்படியே குத்திக்கிட்டே இருப்பாங்க. வெறும் குத்துறது மட்டும் இருந்துச்சுன்னா ட்ரெஸ்ஸு ஓட்டை மட்டும்தான் வருமே தவிர அதை தைக்க முடியாது. ஆனால் இதை கிருபை மட்டும், சில பேர் கிருபை சத்தியம், கிருபை இருந்தால் கிருபை தாங்குது, கிருபை கூடவே இருக்குது, நீ பண்ண பாவம், உன் பிள்ளை பண்ண போகிற பாவம், உன் சந்ததி பண்ண பாவத்தை எல்லாத்தையும் அவர் மன்னிச்சிட்டாரு அப்படின்றது கிருபை. அது வெறும் நூலு தான். வெறும் நூலை வச்சு நம்மளால் தைக்க முடியாது ட்ரெஸ்ஸை. அப்போ என்ன பண்ணணும், ஊசியும் நூலும் சேரும் போது தான் அந்த ட்ரெஸ்ஸை கடகடன்னு அழகாக தைச்சிட முடியும். ஸோ வந்து கிருபையும் சத்தியமும் ஒன்றோடு ஒன்று முத்தம் செய்யும் அப்படின்றது போல் இது ரெண்டு சத்தியமும் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக வேணும். அப்போ வந்து இதே அந்த உளி சுற்றி வச்சு இதே மாதிரி சொன்னாங்க. ஸோ உளி வந்து சத்தியம், சுத்தி வந்து கிருபை. ஸோ அழகாக அவரே நம்மளை வந்து பொறுமையாக உளியை வச்சு லைட்டாக உளியை சுற்றி வச்சு அடிக்கும் போது நம்மளை அழகாக அவரே வணைஞ்சு ஒரு ஊது ஊதி விட்டுருவாராம். ஸோ ஊதும் போது மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஸோ நம்மளை எவ்வளோ அழகாக அவர் வந்து உருவாக்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த காரியங்கள்லாம் வந்து ஜோசப் பெரியப்பா சொன்னது. அப்புறமா அடுத்த நாள் வந்து மோகன் அங்கிள் சொன்னாங்க. ஸோ அங்கே ஜெபத்தோட்டத்தில் சர்ச் நடத்துகிற அந்த பாஸ்டர் 4 பேர் இருக்காங்க டீமாக சொன்னால. ஸோ அந்த ஒருத்தர் மோகன் அங்கிள், அவங்க ஏர்லி மார்னிங் செஷன் நடக்கும்போது சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ எலியாவோட வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் தெரியும். எலியா வந்து எதுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு? எலியா அப்படின்னா டப்புன்னு என்ன ஞாபகம் வருது? அக்கினி இறக்குனது ஞாபகம் வருது. வேறு என்ன ஞாபகம் வருது?
அக்கினி ரதத்தோட. ஓகே, அதுக்கு முன்னாடி ஓடிடுவார். ஓகே, வேற? புரியல புரியல. ஓ, சால்வை. ஓகே, அவரோட சால்வையை வந்து அடுத்து எலிசாக்கு கொடுக்குறார். அடுத்து 3 வருஷம் மழையை நிப்பாட்டிட்டாரு. ஸோ நமக்கு எலியா அப்படின்னோன்னு அப்படியே நல்ல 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 விஷயங்கள்லாம் ஞாபகம் வரும். ஆனால் எலியாவோட சூரச்செடி அனுபவம் நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. அது அவர் நமக்கும் வாழ்க்கையில் சோர்ந்து போவோம் அப்படின்றதுக்காக ரிலேட் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையாகவே எலியா வந்து என்ன சொல்ல, இஸ்ரவேல் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குன்னா இஸ்ரவேல் கீழே வந்து யூதேயா இருக்குது. இஸ்ரவேல் இங்கே, யூதேயா கீழே. இஸ்ரவேலோட எண்டில் வந்து இருக்கிறார் எலியா சூரச்செடியில். இருக்கும்போது தேவன் சொல்கிறாரு, நீ வந்து என்ன பண்ணணும், சாப்பாடெலாம் கொடுத்துட்டு நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் அப்படின்ட்டு நீ மேலே பக்கம் இஸ்ரவேல் சைடு போய் ஊழியம் செய்யணும்னு ஏசப்பா சொல்லுவார். இவர் என்ன பண்ணுவார், அவர் சொன்னது தேவன் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு முடிச்சுட்டு திரும்ப இந்த பக்கம் தான் கீழே போவார், யூதேயா பக்கம் போவார். யூதேயா பக்கம் போய் அங்கேருந்து யூதேயாவை தாண்டி வேறு நாட்டுக்கு போயிடுவார், அந்த ஈஜிப்ட் பிளேஸில் நினைக்கிறேன். ஸோ அங்கே வரைக்கும் போயிடுவார். அங்கே போனதுக்கப்புறம் அதாவது யோனாக்கும் எலியாக்கும் வித்தியாசம் இல்லாத மாதிரி ஒரு கதை. இப்போ எப்படி யோனா வந்து எங்கே போக சொன்னார் தேவன்? நினிவே போக சொன்னார். இவர் எங்கே போனார்? அந்த வேலை பண்ணுறாரு எலியா இங்கே. ஆனால் இது அவ்வளோவா யாரும் படிக்கிறது இல்லை, ஃபோக்கஸ் பண்ணி நம்ம இந்த ஊருக்கு போகிறாரு, இந்த இடத்துக்கு போகிறாரு. ஆனால் அந்த உண்மையாக அந்த மேப்பில் பார்க்கும்போது அவர் கீழே போயிட்டே தான் இருந்திருக்காரு. அப்போ கீழே போனதுக்கப்புறம் திரும்ப தேவன் உண்டா வந்து இந்த மாதிரி நீ போ, என்ன சொல்ல, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ வந்து ராஜாக்களையும் எலிசாவையும் அபிஷேகம் பண்ணணும் அப்படி சொல்லி அழைப்பை திரும்ப உறுதிப்படுத்துகிறார் எலியாக்கு. ஸோ எலியா வந்து இத்தனை காரியத்தில் எக்ஸல் ஆனாலும், இப்போ நம்ம எலியான்னொன்னே நல்ல நல்ல விஷயங்கள் தான் வந்துச்சுல்ல, ஆனால் இத்தனை காரியத்தில் இருந்தாலும் அவர் அவ்வளோ சோர்ந்து போயிருக்கார். அவரும் மனுஷன் மாதிரி தானே, அவ்வளோ சோர்ந்து போயிருக்க டைமில் ஏன் ஒரே ரீசன்னா ஒரு அதாவது யேசபேல் வந்து இவரை கொலை பண்ணுறதுக்கு தேடுறா, அந்த ரீசனுக்காக தேசத்தையே விட்டு அவரை பாட்டுக்கு போயிட்டே இருக்கார். அப்போ வந்து தேவன் சொல்கிறாரு, நீ ராஜாக்கள் 2 ராஜாவை அபிஷேகம் பண்ணணும், அது இல்லாமல் எலிசாவை அபிஷேகம் பண்ணணும். ஸோ உன்னோட ஊழியத்தை முடிச்சுட்டு தான் அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறார் எலியாவை. ஸோ அது வந்து என்ன சொல்ல, எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ நாள் எலியானா அவ்வளோ பிடிக்கும். பட் என்ன சொல்ல, இந்த ஒரு விஷயம் வந்து லைக் கற்றுக்க வைக்கிது. நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம எலியாவை அப்படியே பெருசாகவே தான் பார்க்குறோம். ஆனால் அவரும் நம்மளை மாதிரி ஒரு மனுஷனாக தான் இருந்திருக்கார். ஸோ வந்து தேவன் நல்லவராக இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அழைத்த தேவன் வந்து உண்மையுள்ளவர் அப்படின்னு நம்ம சொல்லும் போது எப்படி இருக்கும்?
சந்தோஷமாக இருக்கும், அப்படியே தேன் மாதிரி தித்திக்குமா. ஆனால் அழைப்பில் நீங்கள் உண்மையாக இருக்கணும் அப்படின்னும் போது நமக்கு அப்படியே திக்கு திக்குன்னு இருக்கும். அப்போ வந்து ரொம்ப உண்மை. ஏன்னா என்ன சொல்ல, ஏசப்பா வந்து நம்ம எல்லாரையும் அழைத்து உடன் ஊழியர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மேலே தரிசனத்தை வச்சிருக்கிறார். ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா, பெரியப்பா வேற எங்கேயோ மினிஸ்ட்ரி போகும்போது ஒருத்தவங்க பயங்கர வயசானவங்க, ஆனால் ரொம்ப யங்காக ரொம்ப செம்மையாக ஊழியம் செஞ்சுட்டே இருந்தாங்களாம்.
எத்தனை பேர் தேவையில்லாததுக்கெல்லாம் பெருமை.
ஸோ அந்த ஊழியம் செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க போகும்போது கேட்டாங்களாம், நீங்கள் எப்படி இவ்வளோ என்ன சொல்ல சோர்ந்து போக மாட்டீங்களா, இவ்வளோ இதுவாக இல்லாமல் எப்படி ஸ்ட்ராங்காக நல்லா ஊழியம் செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்களாம், grow where God has planted you, your energy level will never diminish. அதாவது தேவன் உங்களை வைத்த இடத்துல, உங்களை பிளான்ட் பண்ண இடத்துல, உங்களை நாட்டின இடத்துல நீங்கள் வளரும்போது உங்கள் எனர்ஜி லெவல் வந்து குறையவே குறையாதான். உங்களுக்கு என்ன வயசாகட்டும் என்ன நடக்கட்டும், ஆனால் உங்கள் என்ன சொல்ல உங்கள் எனர்ஜி லெவல் வந்து போகவே போகாது. அப்போ நம்மளை வைத்திருக்கிற இடத்துல நாட்டப்பட்டவர்களாக இருக்கும்போது தேவன் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். இன்னும் நிறைய விஷயங்களை சொன்னாங்க, சொன்னால் போயிட்டே இருக்கும் டைமு. ஸோ தேவனா மகிமைப்படட்டும். ஸோ அப்புறமா முடிஞ்சால் இன்னொரு நாள் வந்து ஷேர் பண்ணும்படி தேவன் கிருபை தருவார். லைவ் பாருங்கள், வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது தயவுசெய்து லைவ் பாருங்கள். செம்மையாக இருந்துச்சு. ஒரு ஒரு சர்மன்லேயுமே என்ன சொல்ல அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தேவன் வந்து மெசேஜ் கொடுத்தார். அதாவது ஃப்ரெஷ்ஷாக மன்னா சுட சுட மன்னாவை கொடுத்த மாதிரி ரொம்ப பயங்கரமாக கொடுத்தாரு. ஸோ தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.